கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்டனர். சட்டப்பேரவை இன்று கூடியதுமே விஷச்சாராய உயிரிழப்பு விவகாரம் எதிரொலித்தது. அதிமுக மற்றும் பாமக உறுப்பினர்கள் சட்டப்பேரவைக்கு கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்தனர். பேரவை கூடியதுமே அதிமுக உறுப்பினர்கள் கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு விஷச்சாராய உயிரிழப்புகள் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி அமளியில் ஈடுபட்டனர். பாஜக மற்றும் பாமக உறுப்பினர்களும் கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தினர். சபாநாயகர் இருக்கை முன்பாக தர்ணாவில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் முதலமைச்சர் பதவி விலக வலியுறுத்தும் பதாகைகளை ஏந்தியபடி கூச்சலிட்டனர். அவர்களை சபாநாயகர் எச்சரித்தும் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்ற சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் அனைவரையும் அவை காவலர்கள் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று வெளியேற்றினர். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB உதயகுமாரை வெளியேற்றிய போது அவை காவலர்களுக்கும் அதிமுக உறுப்பினர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதன் பின்னர் பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சியின் கடமையை செய்ய விடாமல் ஜனநாயக படுகொலை நடப்பதாக குற்றம் சாட்டினார். சட்டப்பேரவையில் தங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று தெரிவித்த அவர், இது ஹிட்லர் ஆட்சி போல சர்வாதிகார ஆட்சியாக உள்ளது என்று விமர்சனம் செய்தார். கள்ளக்குறிச்சியில் நீதிமன்ற வளாகத்தை ஒட்டியே விஷச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டதாக கூறிய EPS, உளவுத்துறை என்ன செய்தது என்றும் கேள்வி எழுப்பினார். ஜிப்மர் மருத்துவமனையில் 16 பேர் கவலைக்கிடமாக உள்ளனர் என்றும் இன்னும் பலரது நிலைமை வெளியே தெரியவில்லை என்றும் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் முறையான சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி விஷச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். விஷச்சாராய விற்பனைக்கு திமுகவினரும் உடந்தையாக இருந்ததாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுவதாக தெரிவித்த EPS, திமுக கூட்டணி கட்சியினர் திமுக அரசின் அட்டூழியங்களுக்கு துணை போகக்கூடாது என்றும் வலியுறுத்தினார்.
எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில், எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ற முறையில் மக்களுடைய பிரச்சனையை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய தலையாய கடமை. அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் சட்டமன்றம் கூடியவுடன் கள்ளக்குறிச்சி நடைபெற்றுள்ள கள்ளச்சாராய மரணம் குறித்து பேசுவதற்காக நான் எழுந்தேன். பேரவைத் தலைவர் அனுமதி கொடுக்கவில்லை. தொடர்ந்து நாங்கள் நின்று கொண்டே அனுமதி கேட்டோம். இது ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிட மக்கள் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கின்றார்கள். அவளை இந்த அரசு முறையாக சிகிச்சையும் அளிக்கவில்லை. இதையெல்லாம் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அனுமதி கேட்டோம். ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் வலுக்கட்டாயமாக எங்களை வெளியேற்றிவிட்டார். சட்டமன்றத்திலே நியாயம் கிடைக்கவில்லை. இன்றைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் அந்த ஆசனத்திலே அமர்ந்து நடுநிலையோடு செயல்பட்டிருக்க வேண்டும். எங்களுக்கு வருத்தம் அளிக்கின்றது. இப்படிப்பட்ட கொடுமையான நிகழ்வுகள் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கின்றன. ஒரு ஜனநாயக படுகொலை, நாட்டு மக்களுடைய உயிர் போய்க் கொண்டிருக்கின்றது. தினந்தோறும் பல உயிர்களை இழந்து கொண்டிருக்கின்றோம். இதை சட்டமன்றத்திலே பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி என்ற முறையிலே இதை சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்து பேசி மக்களை காக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் பேச எழுந்திருந்தால் எங்களை அடக்கி ஒடுக்கி கைது செய்கின்ற போக்கு வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, இது ஹிட்லர் ஆட்சி போல சர்வாதிகார ஆட்சியை நாம் பார்க்கின்றோம். உண்மையான செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வெளிப்பட்டிருந்தால் பல உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். இது உயிர் போனதற்கு காரணம் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேணும். மக்களை பற்றி கவலைப்படாத கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி மேம்போக்கா பேசிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு சாவுக்கு காரணம் விடியா திமுக அரசாங்கம். குரல் கொடுக்கல. திருமாவளவன் கட்சி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால என்ன பயன்? தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள் இரவு பகல் பாராமல் உழைத்தால்தான் வீட்டிலே அடுப்பெரியும். அடித்தட்டிலே வாளிகளுக்கு குரல் கொடுங்கள். தயவு செய்து கூட்டணி வைங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. தேர்தலோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். தேர்தலுக்கு பிறகு இந்த விடியா திமுக அரசு பண்கிற அட்டுழிய அவலங்களுக்கு துணை போகாதீர்கள். உங்கள் மக்களை மன்னிக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறியும் கூட இந்த கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் இதற்காக எந்த கண்டன குரலும் கொடுப்பாது. வேதனை அளிக்குது, வருத்தம் அளிக்குது, கண்டிக்கத்தக்கது.